வணக்கம் வணக்கம் வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை, நெஞ்சார்ந்த நன்றிகளை. இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி 18 முதல், ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்கள், 108 நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்குறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்போ பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பாக பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த 108 நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம். பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனால் இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி வக்ர பலன்கள். சனி வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய பலன்கள் மிதுன ராசிக்கு. ஆக மிதுன ராசிக்கு இன்றைக்கு 8, அதாவது 8 9க்குரியவர் அட்டமாதிபதி 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது. அட்டமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது. ஆக மிதுன ராசிக்கு பொதுவாகவே இந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி கேந்திர தோஷம். ஆக கேந்திர தோஷத்துக்குரியவன் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 8 9க்குரியவன், 8 9க்குரியவன் 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது முதலில் தந்தையின் மூலம் கூடுதலாக முன்னேற்றம், பூரியத்தின் மூலம், தந்தையின் மூலம், உயர் பதவியின் மூலம், உயர் பதவியால் இதுவரை கிடைக்காத உயர் பதவிகள் மீண்டும் உங்களுக்கு அந்த உயர் பதவிகள் கூடுதலாக கிடைக்கும். நல்ல பொறுப்புகள் வரும், உயர்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும். ஒரு சாதிக்கக்கூடிய காலம் நிச்சயமாக ஒருவரும் ஒரு சாதனை படைக்கும் நல்ல பேரும் புகழும் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய உயர்ந்த முன்னேற்றமான காலமாக ஏற்படும். தந்தையால் சிறந்த யோகங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களால் சிறந்த யோகங்கள் ஏற்படலாம்.
நல்ல தலைவர்கள், நல்ல பெரிய பெரிய மனிதர்கள் சந்திப்பின் மூலம் புதிய தொழில்கள் உருவாக்கி புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர்களும் வாழ்க்கைக்கு உங்கள் ஏற்பட்ட திட்டங்கள், போட்ட திட்டங்கள்லாம் நல்ல மனிதர்களுடைய ஆதரவோடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானம், சகல பாக்கியங்களும் பெறக்கூடிய இடம். ஆக 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நண்பர்களால் கூட்டு தொழிலால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஏற்கனவே ஒரு நண்பர்கிட்ட பணம் முடங்கி போய் இருந்ததுன்னா அந்த பணம் எல்லாம் பொருளாதாரம், பணம், தொழில், வருமானம், முன்னேற்றங்கள்லாம் திடீர் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நண்பர்களிடம் முடக்கப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும். பயணங்கள் மூலமும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சொத்து பிரச்சனை, அண்ணன் பிரச்சனைகள்லாம் அவர்கள் பிரச்சனையை விட்டு விலகி, என்னப்பா உன் பிரச்சனைக்கே வரல, நான் உன் சாவாசமே வேணாம், நீ நல்லா இரு போதும், நல்லபடியா சொல்றப்பா, நல்லபடியா சொல்றேன், நீ நல்லா இரு, எனக்கு இது இந்த சொத்தே வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து அவருக்கு வேண்டிய சொத்தை கொடுத்துட்டு பங்கு சரியா பிரிச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு யோகங்கள் ஏற்படும். அவரே ஏதோ ஒரு வேதனையில சொத்து நீயே வச்சுக்கன்னு சொல்லுவார். இருந்தாலும் நீங்க சரியான முறையில அந்த சொத்தை புரியக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். ஆக நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளை நல்ல ஒரு வருமான முன்னேற்றங்கள், எதிர்பாராத வருமான முன்னேற்றங்கள், வக்ரம் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல லாபங்கள் பெறக்கூடிய, முன்னேற்றங்கள் பெறக்கூடிய, வருமான முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள், எடுத்த காரியம் எல்லாம் சிறந்த ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த காலமாக ஏற்படும். வாகன யோகங்கள், மனைவியால் யோகங்கள், மனைவியின் மூலம் யோகத்தை பெறுவது, மனைவியின் மூலம் செல்வங்களை, மனைவி மூலம் செல்வங்களை பெறுவது, இந்த யோகங்களும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மூலம் ஏற்படக்கூடிய யோகங்கள், பெண்ணாக இருந்தால் கணவன் மூலம் ஏற்படக்கூடிய யோகங்கள் சிறப்பு ஒரு அற்புதமா இருக்கும். ஆக கணவன் மனைவி இருவருக்குமே சிறந்த முன்னேற்றங்கள், லாபங்கள் அதிகமாக பெறக்கூடிய காலங்கள். ஆக இந்த காலங்கள் பொருளாதார பிரச்சனையே ஏற்படாது. 108 நாட்கள் வந்து ஒரு அபரிதமான யோகத்தை ஏற்படுத்தும் மிதுன ராசி, அதுல சந்தேகமே இல்லை. இதுவரை இல்லாத ஒரு சிறந்த முன்னேற்றம் இந்த வக்ரம் பெற்ற சனியால் ஏற்படும்.
சரிங்களா? அடுத்து இந்த சனி பகவான் வந்து 6ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக, மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக வக்ரம் பெற்ற ஒரு சனி பகவான் பார்க்கும் பொழுது தொழில் போட்டிகளில் வெற்றி பெறலாம். தொழில் போட்டிகளில் வெற்றி பெறலாம். தொழிலாளர்கள் பிரச்சனைகள் தீரும். தொழில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் உடலில் நோய் நொடிகள் இருந்தாலும் தீரும். ஏதாவது பிரச்சனைகள், ரோகஸ்தானத்தை வக்ரம் பெற்றவர் சனிவான் பார்க்கும் பொழுது உடல் துன்பங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். உடல்ல வலிமை ஏற்படும், தைரியம் ஏற்படும், புதிய திட்டங்கள் வெற்றி பெறலாம், சாதிக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். ஒரு தொழில் சாதனை, ஒரு போட்டி தேர்வு, ஒரு போட்டித் தேர்வில் ஈடுபட்டு வெற்றி பெறலாம். நல்ல உணவுப் பொருள் தொழில், உணவுப் பொருள் தொழில், மருந்து கெமிக்கல் தொழில், இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஏற்படும். ஏன்னா ரோகஸ்தானத்தை சனிபான் பாரும் மருந்து கெமிக்கல், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். டொரினோ இந்த மாதிரி கம்பெனியில் இருக்கு பார்த்தீங்களா, டொரினோ, அதே நேரத்தில் இந்த கொக்கோ கோலா, இந்த நிறுவனங்கள், இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்கும். பேக்கிங் பண்ணி சொல்ல பண்ணக்கூடிய உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாய தொழிலுக்கு நல்ல விவசாய தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஆக மிதுன ராசிக்கு இந்த வக்ரம் பெற்ற சனியால் சாதாரண சனிபகவான் செய்வதை விட அதிகமான முன்னேற்றங்கள் இந்த ஆட்சி பெற்ற வக்ரம் பெற்ற சனி பகவானால் மிகப்பெரிய யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தும். சரிங்களா? இதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இது வந்து பொது பலன், அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல வேற ஏதாவது தசாபுத்திகள் நடந்து மாறுபட்ட பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்றீங்க, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி, பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக தெல்ல தெளிவாக உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.